பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீக பதிவு. நம்ம பூரி ஜெகநாதர் கோயில் பற்றி ரொம்ப பிரபலமான கோயில். அந்த பூரி ஜெகநாதனுடைய ரதோற்சவம் இந்த மாதம் நடைபெறுகின்றது. இந்த ஒரிசா மாநிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய சில சிறப்பு விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சாம் வருடம் உத்தலம்ங்கிற அழைக்கக்கூடிய இடத்துல ஒரிசா மாநிலத்துல இந்த பூரி ஜெகநாதர் ஆலயம் வந்து சோழ மன்னன் அனந்தவர்மன் சோதங்கத்தேவன் என்ற தமிழ் மன்னரால் கட்டப்பட்டது. கோவில்ல வந்து உள்ள மூலவர் சிலை புனித வேம்பு என்று அழைக்கப்படுகின்ற தாது பிரம்மத்தால் ஆனதாகும். மூலவராக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், பலராமர், சுபத்ரா ஆகியோர் ஒரே கருவறையில இருப்பது விசேஷம். எண்ணிலடங்காத அதிசயங்களை இந்த ஆலயம் கொண்டுள்ளது. பாத்தீங்கன்னா எப்படி தஞ்சாவூர் பெரிய கோயிலை போலவே பூரி ஜெகநாதர் கோவில்லையும் கோபுர நிழல், சூரியன் எப்படி உதித்தாலும் கிழக்கே இருந்தாலும் காலை மாலை எந்த நேரத்தில் இருந்தாலும் அந்த நிழல் வந்து தரையிலே விழுகாது. அதே மாதிரி பூரி ஜெகநாதர் கோவில் கோபுரத்தில் உள்ள சுதர்சன சக்கரம் பூமியின் எந்த இடத்தில் நின்று பார்த்தாலும் நம்மை நோக்கியே பார்ப்பது போல அமைக்கப்பட்ட ஒரு அதிசயமான அமைப்பாகும். கோவிலுடைய கோபுரங்களை சுற்றி புறாக்கள், கருடன் போன்ற பறவைகள் பறக்காது. சாதாரணமா நிறைய கோயில், இந்த சர்ச்சையில வந்து புறாக்கள் வந்து கூடு கட்டிட்டு இருக்கும், இல்ல அங்க வசிக்கும். அதே மாதிரி நம்ம முக்கியமான குடமுழுக்கு இந்த மாதிரி கூட்டம் வரக்கூடிய விசேஷங்கள் காலத்துல கழுகு வந்து பறக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா புறாக்கள், கருடன் போன்ற பறவைகள் வராது. கோபுரத்தின் மீது எந்த பறவையும் அமர்வது இல்லை. கோபுரத்துல எந்த பறவையும் கூடு கட்டுவது இல்லை. அனைத்து கோயில் கொடிமரத்திலும் கோயில் அந்த கொடிமரத்தில் உள்ள கொடி வந்து காற்று வீசும் திசையை நோக்கியே பறக்கும். ஆனா பூரி ஜெகநாதர் ஆலயத்துல வந்து அது வந்து எதிர் திசையிலே பறந்து கொண்டிருக்கும். காற்று வாக்கு திசையில பறக்காம எதிர் திசையில பறக்கும். கடல் அருகில் அமைந்துள்ள இந்த ஆலயம் என்றாலும் எப்பொழுதும் நிசப்தமாக இருக்கும். கடல் அலைகளினுடைய சப்தம் வந்து அந்த நுழைவாயில் முதல் படியை தாண்டி ஆலயத்திற்குள்ள கேட்பதில்லை. இதெல்லாம் ஒரு விசேஷம். இந்த கோயில்ல சமைக்கப்படும் பிரசாதத்தின் அளவு வந்து வருடத்தின் அனைத்து நாட்களிலும் ஒரே அளவாகத்தான் இருக்கும். வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை கூடினாலும் குறைந்தாலும் தயாராகும் பிரசாதம் வந்து ஒருபோதும் பக்தர்களுக்கு கிட்டாமல் போனதில்லை, பத்தாமல் போனதில்லை, அதே போல மிச்சமும் ஆனதில்லை. ஒன்றின் மீது ஒன்றாக ஏழு மண் பானைகளை அடுக்கி வைத்து இங்கு உணவு தயாரிக்கின்றார்கள். சாதாரணமாக அவ்வாறு உணவு தயாரிக்கும் பொழுது கீழிருக்கும் பானையில்தான் முதலில் உணவு வெந்து வரும். ஆனா நேர்மாறாக பூமி ஜெகநாதர் ஆலயத்துல சமைக்கும் பிரசாதத்தினுடைய பிரசாதத்தினுடைய மேலிருக்கும் பானை முதல்ல உணவு வெந்து படிப்படியாக கீழே இதாகும். இல்லைன்னா மேலே வெந்துருச்சுன்னா கீழே சாதம் கீழ்ப்பானையில் பூரா குழஞ்சு போயிடும். அந்த மாதிரிலாம் வராது. பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய தேரினுடைய சிறப்பை தெரிந்து கொள்ளலாம். மூலவர்களான கிருஷ்ணர், பலராமர், சுபத்ரா ஆகிய மூவரும் தனித்தனி தேர்ல எழுந்தருளுவார்கள். அதே மாதிரி மூலவ மூர்த்திகளே திருத்தேரில் எழுந்தருளி வந்து உலா வருவது பூமி ஜெகநாதர் கோயில் மட்டுமே நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியாகும். மற்ற ஊர் கோயிலெல்லாம் ரதோற்சவம் போது அந்த உற்சவர் தான் வருவார். இங்க மூலவரே வருவாங்க. மூலவ மூர்த்திகளே திருத்தேரில் எழுந்து வருவது இங்கு மட்டும்தான் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம். கண்ணனின் தேரில் வந்து பெயர் நந்திகோஷ். நாற்பத்தஞ்சு அடி உயரம், பதினாறு சக்கரங்களை கொண்டது. நான்கு வேதங்களையும் குறிக்கும் வகையில நான்கு குதிரைகளால் பூட்டப்பட்டு சிவப்பு மற்றும் மஞ்சள் துணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ரதோற்சவத்தில் முதலாவதாக பகவான் கிருஷ்ணரின் தேர் வரும். பலபத்திரர் என்ற பலராமரின் தேர் பெயர் தாளத்வஜமாகும். நாற்பத்தி நான்கு அடி உயரத்தையும் பதினான்கு சக்கரங்களையும் கொண்ட பலராமரின் தேர் சிகப்பு மற்றும் மஞ்சள் துணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பார்கள். பகவானுடைய நான்கு குதிரைகள் பூட்டிய ரதத்துல பலராமர் தனது சாரதியான மாதவி சகிதம் வருவார். ரதோற்சவத்துல பலராமரின் ரதம் இரண்டாவதாக வரும். சுபத்ராவின் தேரின் பெயர் பத்மத்வஜம். நாற்பத்து மூன்று அடி உயரம், பனிரெண்டு சக்கரங்களை கொண்டு கருப்பு மற்றும் சிகப்பு வண்ண துணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். சுபத்ராவின் தேரை அர்ஜுனன் சாரதியாக இருந்து ஓட்டி வருவார். ரதோற்சவத்துல சுபத்ராவின் தேர் மூன்றாவதாக வரும். வருடந்தோறும் மூன்று தோர்களும் மூன்று தேர்களும் புதியதாக இரண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு மரத்துண்டுகளால் செய்யப்படுகின்றது. ரதோற்சவம் முடிந்தவுடன் அந்த கட்டைகள்லாம், தேரில் இருக்கக்கூடிய கட்டைகள்லாம் பிரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு வழங்கி விடுவார்கள். அதே மாதிரி இந்த நேரத்தில் பிரசாதமாக கோத்தா போகாங்கிற அவலினால் செய்யப்படக்கூடிய பிரசாதம் வழங்கப்படும். பத்து லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்ளும் ஒரு தேர் திருவிழா பூரி ஜெகநாதர் ஆலய தேர் திருவிழா உண்மையிலேயே பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த நன்னாளில் நம்ம பூரி ஜெகநாதர் ஆலயத்துக்கு சென்று வாசுதேவ கிருஷ்ணனை வணங்கி நாம் அவருடைய அன்புக்கும் அருளுக்கும் பாத்திரமாகிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு முடியலன்னா ஒன்றும் கவலையே இல்லை. நிறைய டிவி வந்து எல்லாம் டெலிகாஸ்ட் பண்றாங்க அந்த ரதோற்சவம் நிகழ்ச்சியிலே. அதை அவசியம் மக்கள் கண்டுகளித்து அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தை பார்த்த ஒரு மகிழ்ச்சியையும் மனதிலே ஒரு உற்சாகத்தையும் ஒரு நம்பிக்கையும் வைத்து அனைவரும் நல்ல பலன்கள் பலமாக பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.